நெட்டு எல்லாம் கழட்டி வச்சிட்டேன். எப்படி இருந்தானா இப்படி ஆகிட்டுன்ற மாதிரி இருக்கான் பாருங்க. ஐயோ இங்கே பாருங்க.
சரிங்களா? நம்ம எங்கன்னா கிரவுண்டா இருக்கும்போது கண்டிப்பா ஓட்டிக்கலாம். வேணா த்ராட்டில் பண்ணி பாருங்க. இரு இரு இரு. ஆ
இந்த வண்டிக்கெல்லாம் நாங்கள் பெட்ரோல் அடிக்கிறது.
கா இந்த வண்டிக்கு அடிக்க மாட்டீங்களா அப்படின்னாங்க.
இந்த வண்டிக்கெல்லாம் நாங்கள் பெட்ரோல் அடிக்கிறோம்.
அதுவும் கரெக்டான விஷயம் தான். எதுக்கு நம்ம சேஃப்டியா போயிட்டு சேஃப்டியா வரலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போகிறோம் பாவம் இல்லையா?
கண்ணுக்கு முன்னாடி வந்தா கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும்ல.
ஸோ ஐஸ் கார்டு எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். ஸோ நம்ம கோயம்புத்தூரில் தாங்க இருக்கோம் இப்போ நம்ம. ஸோ கோயம்புத்தூரில் எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மருதமலைக்கு போகிற வழியிலே இருக்குங்க. நம்ம ஒர்க் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து நிப்பாட்டியிருக்கோம். ஸோ பெட்ரோல் டியூப் பெட்ரோல் leak ஆகிட்டே இருக்கறனால டியூப்பை வந்து நான் சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன். அண்ணா கிட்ட கேட்டால் டூல்ஸ் எடுத்துக்கோ தம்பி அப்படின்னாரு. ஸோ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டோட வீட்டில் தங்கியிருந்தேன். ஸோ சொல்ல முடியாத ஒரு பெரிய சம்பவம்லாம் நடந்துச்சுங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு போக போக விலாகில் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டியூப் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வண்டிக்கு மாற்ற போகிறோம். இதை மாற்றி முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருதமலை போக போகிறோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு வீடியோ பண்ண போகிறோங்க.
நம்ம ஒரு டார்கெட் வந்து பண்ண போகிறோம். அது என்னன்ட்டு நான் விலாகில் சொல்ல போகிறேன். கூட ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏர் ஃபில்டரில் வந்து டியூப் வழியாக லீக் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த டியூப்பை எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே அண்ணா கிட்ட சின்ன டியூப் இருக்குது. ஸோ இந்த டியூப்பை வந்து நம்ம போட போகிறோம். இதை கட் பண்ணிவிட்டு இந்த டியூப்பை ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்க போகிறோங்க. அவ்வளோதாங்க. இந்த கோயம்புத்தூர் என்னை போக விட மாட்டேங்குதுங்க. 3 நாளாக இப்படியே கோயம்புத்தூர்லேயே சுற்றிட்டு இருக்கேன். நேற்று மைக்குக்கே ஒரு 4-5 மணி நேரம் சுற்றிட்டு இருந்தேங்க. ஓகேங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை ரெடி பண்ணலாங்க. ரெடி பண்ணிட்டு நம்ம பெட்ரோல்லாம் ஊற்றி செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ பெட்ரோல் லீக் ஆகக்கூடாதுன்னு அண்ணா கிட்ட டூல்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாவியில் எடுத்து வச்சுட்டு என்ன
ஸ்குவாடு இப்போ பார்த்தீங்கன்னா டேங்க் எல்லாமே கழட்டிட்டேங்க. டேங்க் எல்லாமே கழட்டி வச்சுட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், அதுதாங்க நம்ம வண்டியில் இந்த பழைய டியூப்பு அதெல்லாம் தூக்கிட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்டிவாவோட பெட்ரோல் டியூப்புங்க இது. இதை இப்போ நம்ம வாங்கி இதை தான் இருக்கோம். ஸோ நல்லாயிருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெட்டு எல்லாம் கழட்டி வச்சிட்டேன். எப்படி இருந்தானா இப்படி ஆகிட்டுன்ற மாதிரி இருக்கான் பாருங்க. ஐயோ இங்கே பாருங்க.
ஓகே
எப்படி இருக்கான் பாருங்க. இது ஃபுல்லாமே நானே தாங்க இப்போ கழட்டினேன். இப்போ நானே மறுபடியும் அசம்பிள் பண்ணிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேட்டரியில் சார்ஜ் இல்லாதனால இங்கே சார்ஜ் போட்டிருக்கேங்க. அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு 20 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடுவோம். அப்புறம் செயின் பிளேட்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, நம்ம கிளம்பலாங்க. இங்கேருந்து கிளம்புவோம்.
அங்கே பாருங்கள், பாடி தலைகீழ இருக்குது பார்த்தீங்களா, தலைகீழ இருக்குது. ஒரே ஒரு பாட்டுங்க, அவ்வளோதாங்க. கலர்னா சரிங்க. நம்ம போயிட்டு எல்லாம் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெவியாக ரெடி பண்ணணுங்க. அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும். இதுனா சரிங்க. இப்போ இந்த டியூப் இங்கே ஒதுக்கி போட்டு நம்ம கொஞ்சம் லென்த்தாக வச்சு டியூப் போட போகிறோம். ஸோ அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க இனிமேலுக்கு. ஓகேங்க, இதெல்லாம் ஃபிட்டிங் பண்ணிட்டு நான் மறுபடியும் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது, அதுக்கடுத்த வண்டி அவுட்புட் எப்படி இருக்குன்ட்டு காமிக்கிறேங்க. ஸ்குவாடு வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 1:30 ஆகுது. ஸோ இந்த பக்கம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம காலையில் 8 மணிக்கு வந்தோங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டைம் 1:30 ஆயிடுச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேலை வச்சிருச்சுங்க. ஏர் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக போயிடுச்சு. ஃபியூல் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் புதுசாக வாங்கிட்டு வந்து நம்ம போட்டோம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பின்னாடிக்கிறது எல்லாமே நம்ம பசங்க வண்டியை பார்த்ததுமே எல்லாம் சிட்டாக பறந்துன்னு வந்துட்டாங்க. ஆப்போசிட்லேயே ஸ்கூல் இருக்குங்களா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை பார்த்ததுமே எல்லாம் வந்துட்டாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிங்கண்ணா, ஸ்டார்ட் பண்ணி காமிங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. சரி இருப்பா, ஒரே 5 நிமிஷம் நான் vlog எடுத்துக்கிறேன், அதுக்கடுத்து ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன்னு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஓகேங்க, இப்போ போயிட்டு பங்க்குக்கு போயிட்டு நம்ம பெட்ரோல் வாங்கிட்டு வர போகிறோம். ஐயோ உட்காராதாட்டுக்குது.
பேக்ல போட்டு போயிடும். பேக்
பேக் இங்கே வச்சுட்டு போகிறோம்ப்பா.
நான் ஜோக்கில் சொல்லிக்கணும்ண்ணா.
ஜோபிக்குள்ள சரிங்கிட்டா நல்லா இருக்கு. சரி ஓகே விடு, சைடில் வச்சா வளைக்க முடியாது.
நான் இல்லைன்னா உட்காந்து அப்படியே.
சரி விடு, நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Hi guys.
Start பண்ணி காமிக்கணும் நீங்களே.
ஏய் வேற ஸ்டார்ட் பண்ணி நாங்க சரி அந்த போயிட்டு இருந்தா கிளாஸ் போயிருவோம். ஸ்டாப் வீடிங்க. நான் போய் வீடிங்கே போங்க.
வீலிங் பண்ணி நானும் உள்ள போய் உக்காந்துக்கிறதுக்கா? கரெக்டு தான்.
ஓகே, நான்
எப்படி நல்லா இருக்கா? ஆ லிஃப்டா? எங்க உட்காந்துன்னு சுவாமி நீ?
நான் அந்த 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 இடத்துல
ஆ பா, இங்க பப்ளிக் ரோடு, இங்க ஓட்டினா மாட்டிக்குவோங்க.
நான்
சரிங்களா? நம்ம எங்கன்னா கிரவுண்டா இருக்கும்போது கண்டிப்பா ஓட்டிக்கலாம். வேணா த்ராட்டில் பண்ணி பாருங்க. இரு இரு இரு. ஆ ரொம்ப என்னத
ஏ தம்பி
போதும் போதும். சரி நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். ஓகே பாய்.
அங்க வரைக்கும் போவீங்க.
எடு ஒரு 10 போவோம், அவ்வளோதான் போவோம்.
எவ்வளவு கிலோமீட்டர் போகும்? 10 தானா?
ஷாக்கிங்கா இருக்கா? சரி சாமி இருங்க, நான் போயிட்டு பெட்ரோல் வாங்கிட்டு வரேன். ஓகே.
வா, அடுத்து எங்கே இருக்குதுன்னு தெரியாது. பெட்ரோல் ஃபோன் பேசலக்கா.
இந்த வண்டிக்கெல்லாம் நாங்கள் பெட்ரோல் அடிக்கலை.
அக்கா இந்த வண்டிக்கு அடிக்க மாட்டீங்களா?
இந்த வண்டிக்கெல்லாம் நாங்கள் பெட்ரோல் அடிக்கல.
ஏக்கா பாவம்க்கா, ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கான். மதுரையிலேருந்து வந்துங்கிறேன்.
நிஜமாவே இது பெட்ரோல் வண்டி.
நிஜமா பெட்ரோல் வண்டிக்கா? மதுரையிலேருந்து வந்திருக்கேன். நம்ப மாட்டேங்கிறீங்க. ஆயில் கலந்து 100க்கா.
வண்டிக்கு
இதுக்கு போடுங்க. வண்டிக்கு ஒரு 50ங்கக்கா ஆயில் கலந்து.
பெட்ரோல் வண்டியா?
இது இங்கே பாருங்க. சரிக்கா, போயிட்டு வரேன். பாய். கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரி.
வா, ஐயையோ ஐயையோ, வெளியே வருது. இதுக்கு தாங்க நான் டேங்கே ஃபில் பண்ணுறது இல்லை. ஏன்னா இந்த ஏர் கேப் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெட்ரோல் லீக்கேஜ் ஆகிடுதுங்க. ஓகே, இதை பேக்கில் போட்டு வச்சுக்குவோம் சேஃப்டி. ஒரு தொடர்பு குச்சி இருந்தால் எடுத்து நீருவோங்க. ஸ்கோர் வண்டியை ரெடி பண்ணி முடிச்சாச்சு. அண்ணா அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க வண்டியை வச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீனிவாசா ஆட்டோமொபைல்ஸுங்க. இது மருதமலைக்கு போகிற வழியில் இருக்குங்க, பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு முன்னாடியேங்க. இப்போ அந்த வழியாக தான் போக போகிறோம். ஓகேங்க, டைம் வந்து பார்த்திங்கன்னா 2 மணி ஆகுதுங்க. சீக்கிரமாக போயிடுவோங்கன்னு நினைக்கிறேன் மருதமலைக்கு. ப்ரோ போகிறீங்களா? மீடியமாக வச்சுக்குவோம். அக்கா போயிட்டாரா? சரி பாய்ங்க. எல்லாரும் காலையில் போய் சாமி கும்பிடுவாங்க, நாம தாங்க ஈவினிங் போகிறோம். என்ன பண்ணுறதுங்க, நம்ம தங்கம் வந்து கொஞ்சம் மக்கர் பண்ணிட்டோம். இப்போ எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டோங்க. இனிமேல் தருமபுரி போகிற வரைக்கும் தங்கம் ரெடியாரு. தருமபுரி போனோம், சொந்த ஊருக்கு போக போகிறோம்ல. அப்புறம் ஒரு ரெக்கார்டும் படைக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாகவே வச்சுட்டு இருந்தா அது வந்து என்னன்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டு ஒன்று பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு தருமபுரி போக போகிறோம் இந்த மினி சூப்பர் பைக்லேயேங்க. எதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போட்டுன்னு வண்டி ஓட்டணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு யாரும் வண்டி ஓட்டாமல் இருக்கிறதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவேர்னஸ்ங்க.
அங்கே பாருங்க, வியூ பயங்கரமாக தெரியுது. மருதமலை, மருதமலை அடிவாரம் பேருந்து நிலையம். வாவ், எவ்வளோ அழகா இருக்கு. எல்லாரும் நம்ம வண்டியை தாங்க பார்க்குறாங்க. நம்ம வண்டி அவ்வளோ லக்கியான வண்டிங்க. மலை மேலே போகிறதுக்கு ஏதோ ஒரு ரூட் இருக்குங்க. எப்படி போகிறது மலை மேலே? ஐயோ
பைக்லாம் அலோடு கிடையாது.
அக்கா, குழந்தைங்க இல்லைக்கா, நான் ஓட்டிட்டேன் இருக்கா. பெட்ரோல் வண்டிக்கா.
பெட்ரோல் வண்டியா? ஓகே. ஆப்போசிட்ல நீ போறவனுக்கு தெரியாது, எதிரில் வரவனுக்கு பிரச்சனை.
அக்கா நல்லா தெரியுமாக்கா,
இருடி.
என்கிட்ட ஹெவி லைசன்ஸ் எல்லாம் வச்சுங்கிறக்கா. அது கேட்டுதான் விடுவான்ட்டு நிக்க வச்சுக்கினாங்க.
ஓ, என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்களா?
என்னன்ட்டு மேலே அலோடா இல்லையான்ட்டு.
ஓ,
ஆ ஏறும் ப்ரோ. யாராவது கேட்டு இல்லைன்னா யாருன்னா வந்தாங்கன்னா வச்சுக்க, அவங்க டூ வீலரில் எடுத்துன்னு போயிட வேண்டியதான். தூக்கி நான் இப்படியே வச்சுன்னு போயிடுவேன்.
அதான் இருங்க தலைவா, பார்த்துக்கோ. வேற மாதிரி.
travelling ப்ரோ, மதுரையிலேருந்து வந்தேன். ஆ மதுரையிலேருந்து தான் வந்தேன்.
மதுரையிலேருந்து வந்தீங்களா ப்ரோ? அப்படியா?
மதுரையிலேருந்து வந்தேன், சொந்த ஊர் தருமபுரி.
அப்படியா?
இப்போ மருதமலையிலேருந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ பண்ணிட்டு போவேன் தருமபுரிக்கு.
Super super bro.
இந்த வண்டியிலே பண்ணிட்டு போவேன்.
நல்லா ஜம்முன்னு இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்குங்களா?
ஏறுமா?
ஆ அதுதான் ப்ரோ, கேட்டு விட்றோம் நாங்கள், அதுக்கு தான் நிற்கிறேன்.
வாங்க வாங்க ஏறுவோம். இல்லைன்னா இந்த வண்டியில
ஆ
வேற மாதிரி.
ஸ்குவாட் வண்டி அலோடு இல்லைன்ட்டாங்க. ஸோ நம்ம ப்ரோ ஒருத்தர் வந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, வாங்க ப்ரோ டூ வீலரில் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டியில் ஏற்றி உக்காந்துட்டு இப்போ போயிட்டு இருக்கோங்க. இதெல்லாம் அசால்ட்டாக வந்து ஏறி போயிடும் ப்ரோ.
ப்ரோ வாங்க ப்ரோ, ட்ரை பண்ணலாம்.
இல்லை ப்ரோ, யாருன்னா பார்த்துட்டு போயிட்டு சொல்லி அப்புறம் கேஸ் கீஸ் போட்டு என்னை தூக்கி உள்ள வச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நான் இன்னும் நிறைய சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு ப்ரோ. அப்புறம் இப்பயே கேஸை போட்டு உள்ள வச்சுட்டாங்கன்னா என்ன பண்றதுன்ட்டு தான்.
எதுக்கு?
ஸ்குவாட் மேலே வந்து சேர்ந்துட்டோம், மருதமலை மேலே வந்துட்டோம். ஸோ இப்போ டூ வீலரை எங்கே நிறுத்துறது? ஏன்னா அந்த கடையில் நிறுத்திட்டு போயிடலாம்.
சரி வாங்க ப்ரோ.
ம் அக்கா கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், அது பார்த்துக்கிறீங்களாக்கா? ஓகே.
வெயில்ல நிப்பாட்டிருக்குது வண்டி, ஓரமா
பாவம் இல்லையா?
உன் வாயில நீ வண்டி
கண்ணுக்கு முன்னாடி இருந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்ல.
ரொம்ப பெருமையா இருக்கு.
அண்ணா, கண்ணுக்கு முன்னாடி இங்க கொண்டு வந்து வச்சுக்கோங்க. இன்னும்
நீங்கள் ஓகே சொன்னால் நான் அங்கே கூட விட்டு போவேன்.
எனக்கு வேணாம். ஏய், உனக்கு தெரியல, எனக்கு
ஓகே தானே அக்கா?
ஆ ஓகே ஓகே,
இருக்கட்டுங்கா, வந்து எடுத்துக்கலாம்.
மேலே போயிட்டு வந்துடுறேங்க.
அக்கா வண்டியை பத்திரமா பார்த்துக்கங்கக்கா.
சீட்டு கீழே ஏதாச்சும் இருந்தா மூடி வச்சுட்டு போயிருங்க. என்ன வண்டி பத்திரமா பத்திரமா சீட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மூடி வச்சுட்டு போயிருங்க.
இல்லைக்கா, அந்த
பாவம் வண்டி அப்புறம் வெயில்ல காஞ்சிச்சுன்னு கிடக்குறாரு.
காஞ்சிருக்கா வாட்டர் மெலன்,
சரி, எப்படி மேல எப்படி
அதனாலதான் மேலே.
அக்கா மேலே விட மாட்டேன்ட்டாங்க ஓட்டுன வரதுக்கு.
இந்த வண்டியா
ஆ
ஓட்டிட்டு வர முடியலையா? இல்ல ஓட்டிட்டு
ஓட்டிட்டு வர விட மாட்டேன்ட்டாங்க.
இருக்கா?
டூ வீலரில் தானே வச்சுன்னு போன்ட்டாங்க. அதனால தான் சரி வச்சுன்னு வந்தேன்.
வண்டி
வண்டியில் அசால்ட்டாக ஏறி வந்துடும்.
சரி.
நான் மதுரையிலேருந்து இதில் தானே வந்தேன்.
இப்போ மதுரையில இருந்து இதுல வந்திருக்கீங்களா? இப்ப?
ஆ
இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மருதமலை போல் போயிட்டே இருக்கோங்க, ஏறிட்டு இருக்கோம். இப்போ சாமி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது, ஏறி போயிட்டு இருக்கோம். ஆ செப்பல் ஆமாம், இங்கேயும் இங்கேயும் விட சொன்னாங்கல்ல.
செப்பல் செப்பல் ஆமாம், இங்கே விட்டு போயிடலாம். இல்லை ஸோ அங்கே விட்டு போயிடலாம்.
ஓகே ஓகே. இல்லை அங்கே பாருங்க ரூம் இருக்குது, அங்கே விட்டு போயிடலாம்.
நீ ஃப்ரீ தானே? நீ சும்மா விட்டு போயிடலாம்.
அப்படிங்களா? நல்லா இருக்குன்ட்டு போயிட்டு போகிறோம். ஐயோ பேட்ரி கம்மியாக இருக்குது, நான் பேட்ரி எடுத்துகிட்டு வரல. பாக்ஸில் வேணும். ஆ இப்போ சூப்பராக இருக்குது.
ம்
ஸ்குவாட் பேட்ரியெல்லாம் மாற்றியாச்சு. ஸோ இப்போ பிரச்சனை இல்லை, எவ்வளோ வேணாலும் விலாக் எடுக்கலாம். முதலுதவி மருத்துவ மையம். ஓ ஹாஸ்பிட்டலே இருக்குங்களா? வா, வெளியே இருட்டாக இருந்துச்சு, உள்ளே வந்தால் ஜில்னஸாக தெரியுது. ஃபுல்லாக கல்லில் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு இடத்துக்குமே பிள்ளையார் தாங்க. இதாங்க நம்ம அவேர்னஸ்ஸு பிரிண்ட் அவுட்டுங்க. கொஞ்சம் மூச்சு வாங்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க. இந்த ரைடு நல்லபடியாக அமையன்ட்டு ஒரு ஆசீர்வாதம்.
பெருகுவோய் பெருகுக.
ஓகே சரி.
பார்த்துக்கோ. இங்கே தான் இருக்கேன்.
ஆ ஸ்குவாட் ஒரு வழியாக நம்ம பார்த்தீங்கன்னா விநாயகர்கிட்ட வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டோம்.
சரி. ஆ
ஸோ மேலே போயிட்டு முருகனையும் பார்த்துடலாம். நல்லபடியாக அந்த ரைடை முடிச்சிருவோங்க. இந்த அவேர்னஸை முடிக்கிறோம், ஒரு ரெக்கார்டை பதிக்கிறோம். முழுக்க முழுக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறது இப்போ பின்னாடி ஒரு ப்ரோ இருக்காங்க. ப்ரோ உங்கள் பேர்?
யோகேஷ் ப்ரோ.
யோகேஷ். அவர் பேர் யோகேஷ்ங்க. அடிவாரத்துலேருந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட்டில் வராருங்க. ஸ்குவாட் நாங்கள்லாம் நீரில் மூழ்கி எழுந்து வந்துட்டுங்க. பட்டை எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? முருகன் சுவாமிங்க ஃபேவரேட்டு. சிவன், அடுத்து முருகன், விநாயகர், ஆஞ்சநேயருங்க. இது எல்லாமே ஃபேவரேட்டு. வாவ், இது விளக்கு கொளுத்துற இடம் மாட்டேங்குதுங்க. எல்லாம் விளக்கு கொளுத்திட்டு இருக்காங்க. ஓ அது என்ன ஸ்குவாட் ஃபஸ்ட்டு. ஆனால் நம்ம இங்கே தான் வந்தோம். ஆனால் இவர் எங்கேயோ வேறு எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க. வேறு ஏதோ ஸ்பெஷலாக இருக்க மாட்டேங்குது.
என்ன கீழே இருக்குது, ஆனால் என் கால் கண்ட்ரோல் எல்லாம் போகுது. அந்த வண்டியில் ஓட்டி ஓட்டி கால் கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லை.
அதான் ப்ரோ, இன்னைக்கு வெள்ளையங்கிரி ஏறலாம்னு இருக்கேன்.
ஓ நைஸ். வெளிங்கிரி ஏறலாம்னு தான் நானும் ட்ரை பண்ணேன்.
ஆ
சரி, இந்த வண்டியை ஓட்டின டயரில் மலை ஏறுறது டவுட் ஆயிடுச்சு, அதனால் மலை ஏறல.
போச்சு. ம்
பட்ட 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 பட்ட.
ப்ரோ ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ப்ரோ.
ஓ அதுதான் நைட் ஆனால் மரம் ஒடிக்கிறது என்ன, கிளாய் கிளாய் சத்தெல்லாம் என்ன, காற்று ஆட அடிக்கிறது என்ன, அது என்ன சலங்கு சத்து கேட்கறது என்ன, நைட் ஆனால் இதெல்லாம் நடக்கும்.
நானே ஒரு 2-3 டைம் வந்து வந்திருக்கேன். கேட்குறது என்ன
இதில் வேற வந்து சிறுத்து இருக்குன்றாங்க.
இருக்கும் ப்ரோ சுற்றுலா.
ஓ இங்கே பாருங்க, ராஜநாகம் பாம்பாட்டி சித்தர் வரலாறுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வாவ், செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ போக போக சன்செட் ஆகிட்டே இருக்குங்க. அப்படியே ரொம்ப அழகாக இருக்குங்க. அது வீட்லேயும் நம்ம கீழே போயிடுவோம்னு நினைக்கிறேன். கீழே போயிட்டுங்கன்னா நல்லா சன்செட் பார்க்கலாம். ஸோ நம்மளோட ரைடை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம போயிட்டு வண்டியில் வந்து இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வைப்போங்க. வண்டியோடு வச்சு ஒரு கும்பிட போட்டு ஓ முருகான்னு சொல்லி ஆரம்பிக்கலாங்க. வாவ்.